ஹலோ கைஸ், இந்த வீடியோல வந்து அஹ், பெண்கள் விடுதி கதை அப்படிங்கிற பார்ட் டூவை வந்து ஆரம்பிக்க போறேன். நான் வந்து கொஞ்ச நாள் வீடியோ போடாத காரணம் என்னோட சில friends அண்ட் சில கமெண்ட் செக்ஷன் பீப்புள்ஸ் வந்து சொன்னது என்ன அப்படின்னா, நீங்க ரொம்ப அந்த வீடியோவில் எக்ஸ்பிளனேஷன் நிறைய கொடுத்துருந்தீங்க ஸ்டோரியா சொல்லும்போது, அது வந்து சரி வரல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் டிஸ்க்ரீஸ் பண்ணேன், அதை தான் இப்போ ஷேர் பண்ண போறேன். அப்புறம் இனிமே சொல்ல போற கண்டென்ட் உங்களை ஹர்ட் பண்ற மாதிரி இல்ல ரொம்ப அப்செட் பண்ற மாதிரி ஏதாவது விஷயம் இருந்ததுன்னா நான் சாரி கேட்டுக்கிறேன். ஏன் அப்படின்னா, ஏன்னா சொல்ல போற கண்டென்ட்டும் கொஞ்சம் அப்படிதான், ரொம்ப எக்ஸ்ட்ரீமா இருக்காது. சில பேரு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவேன், அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா அவாய்ட் பண்ணிக்கோங்க. பட் மனசுல வச்சுக்கோங்க இந்த மாதிரி எல்லாம் நடக்குது அப்படின்ட்டு. அதுதான் ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். இந்த வீடியோல அந்த ஸ்டோரியை ஸ்டார்ட் பண்ண போறேன். என்னோட ப்ரீவியஸ் வீடியோல சில வீடியோஸ் போட்டிருந்தேன் இல்லையா, அந்த வீடியோ தான் இது. ஆஹ் பெண்கள் விடுதியில செவன் மெம்பர்ஸ் தான் வியூ பண்ணியிருக்காங்க தமிழ்ல. இங்கிலீஷ்ல எனக்கு செவன்டீன் வந்திருந்தது இங்கிலீஷ் வெர்ஷன்ல. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் பார்ட்டோட வீடியோ வேணும்னா லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அதுல பார்த்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் செகண்ட் வீடியோவான இந்த நான் சொல்ல போற விஷயம் நீங்க அக்ரி பண்ணுவீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனா வந்து இது நடந்திருக்கு. ஆக்சுவலா இப்ப வந்து hostel ல கிளீனிங் இல்ல, இல்ல சாப்பாடு விஷயத்துல நிறைய சண்டை வந்திருக்கும் நிறைய பேருக்கு. எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனா இப்ப hostel ல வந்து சரியான டைம்ல போய் நம்ம சாப்பாடு, அவங்க சொன்ன டைம்ல போய் நம்ம சாப்பாடு வாங்கலன்னா சாப்பாடு தீர்ந்திருக்கும். ஓனரும் வார்டனும் அதே தான் சொல்லுவாங்க, சாப்பாடு தீர்ந்துருச்சு நீங்க வராதனாலன்னு. சில டைம் வந்து roommates க்குள்ளேயே சண்டை வரும். நான் தான் உனக்கு டிஃபன் பாக்ஸ் கொடுத்தேன்ல, நீ போய் ஏன் சாப்பாடு வாங்கல அப்படின்னு சொல்லி கூட சம்டைம்ஸ் சண்டை வரும். அது மட்டும் இல்லாம இந்த கிளீனிங் ப்ராசஸ் இருக்குல்ல, இந்த hostel ல சம்டைம்ஸ் வந்து கிளீனிங் வந்து அவங்களே வச்சிருப்பாங்க ஒரு அம்மாவை, இல்லையா நாமளே தான் கிளீன் பண்ற மாதிரி இருக்கும். அந்த கிளீனிங் விஷயத்துலயும் நிறைய சண்டை வந்திருக்கும். இதை வந்து இந்த கதையில சொல்ற அனிதாங்கிற அந்த கேரக்டர் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. சம்டைம்ஸ் அனிதா தான் போய் roommates ஓட சாப்பாடு பாக்ஸையும் எடுத்துட்டு போய் வாங்குறது எல்லாமே பண்ணியிருப்பாங்க. அண்ட் வாஷிங் மிஷின்லயும் அதே மாதிரி தான். வாஷிங் மிஷின் வந்து மோஸ்ட் ஆஃப் the time வந்து ரிப்பேர் ஆயிருக்கும். அதுல வந்து நிறைய டைம் போட முடியாதுன்னு சொல்லி அதுக்கு வேற தனி சண்டையா வந்திருக்கும். இதை நீங்க அக்ரி பண்றீங்க அப்படின்னா, உங்களுக்கு இதே மாதிரி நடந்திருக்கு அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இதுல ஜொமேட்டோ, ஸ்விக்கி இந்த மாதிரி இதுல இருந்து கூட ஆர்டர் பண்ணக்கூடாதுன்னு சில hostel சொல்லுவாங்க. ஏன்னா நைட் டைம் வருவாங்க, அது நல்லா இருக்காது, ladies இது அப்படின்னு சொல்லி கூட சொல்லுவாங்க. இதுவும் உங்களுக்கு நடந்திருந்தாலும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இதுலயும் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அனிதாங்கிற கேரக்டர் சொன்னல, அவங்க கிட்ட மத்த roommates வந்து கேட்கிற விஷயம் சில நேரம், ஏய் இந்த சாப்பாடே சரியில்லை தெரியுமா, எப்படி நீ சாப்பிடுற அப்படின்னு சொல்லி கேட்பாங்க பாருங்க. அந்த மாதிரி சில விஷயங்கள் என் என் கசின்ஸ்க்கும் நடந்திருக்கு, என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நடந்திருக்கு. அப்ப வந்து சொல்லுவாங்க, இந்த அனிதாங்கிற கேரக்டர் என்ன சொல்லியிருக்காங்க கதை படினா, நல்லா தானே இருக்கு அப்புறம் ஏன் அப்படின்னு சொல்லுவாங்க. சில டைம் வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு வைப் வந்து டிஃப்ரெண்டா இருக்கும், ஆட்டிடியூட் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறது நம்மளுக்கு நல்லது. hostel ஆ போற hostel ஸ்டூடெண்டா போறவங்களுக்கு roommates சொல்லி சில பேர் இருப்பாங்க, friendly யா பேசுவாங்க, டாக்கட்டிவா பேசுவாங்க, நிறைய விஷயம் வந்து வார்டன் கிட்டயும் ஓனர் கிட்டயும், ஐ மீன் hostel வார்டன் கிட்டயும் ஓனர் கிட்டயும் friendly யாவே இருப்பாங்கப்பா. அது வந்து எப்படி அவங்க வந்து அவ்வளவு க்ளோஸா இருப்பாங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. ஆனா friendly ஆயிடுவாங்க. ஆனா வந்து இந்த ஃபீஸ் கட்டுற டைம்ல மட்டும் ஆஹ் இந்த டாக் பீப்புள் வந்து நைஸா பேசுவாங்க. இந்த மாதிரி நான் டிலேவா தான் கட்டுவேன், எனக்கு ஃபேமிலி இஷ்யூஸ் இருக்கு. சில பேருக்கு ஃபேமிலி இஷ்யூஸ் இருக்கும், சில பேர் வந்து ஆஹ் பொய் கூட சொல்லலாம், இந்த மாதிரி ஃபேமிலி இஷ்யூஸ் இருக்குன்னு பொய் சொல்லலாம். சில பேருக்கு சொல்ல மாட்டாங்க, பட் இருக்கும், ஆனா நல்லா பேசுவாங்க. அந்த மாதிரி கூட சில பேர் இருப்பாங்க. அது வந்து ஹிட்டனா இருக்கும். And we will find this by talking with them also. அந்த மாதிரி கூட சில பேர் இருப்பாங்க. அதுக்கப்புறமேட்டு இந்த மாதிரி யாருமே கொடுக்கல அப்படின்னா ஓனர் அப்புறமேட்டு வார்டன் ரெண்டு பேருமே ஸ்ட்ரிக்ட் ஆகி நீங்க கொடுத்தா மட்டும் தான் hostel ல ஸ்டே பண்ணணும்னு சொல்லி ஒரு டெட்லைன் கொடுப்பாங்க பாருங்க. அந்த டெட்லைன்ல இன்ட்ரோவர்ட்டா இருக்கிறவங்க சரி, இன்னசென்ட்டா இருக்கிறவங்க சரி, ரெண்டு பேருமே கொடுத்துருவாங்க ஃபீஸை. ஆனா அவங்க அந்த வார்டனும் இல்ல அந்த ஓனரும் கொடுக்குற ஸ்ட்ரிக்ட்னஸ்ல வந்து இந்த டாக்கட்டிவா இருக்கிற பீப்புளும் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் கொடுக்குறேன்னு சிரிச்சுக்கிட்டே கொடுப்பாங்க. அது எப்படிதான் அந்த மாதிரி பேச அவங்களுக்கு தெரியும் தெரியாது, பட் அது நடந்திருக்கு. அண்ட் you see, டாக்கட்டிவா இருக்கிறது வந்து லக்கி சொல்லுவாங்க, ஏன்னா கம்யூனிகேஷன் இம்பார்ட்டன்ட்னு சொல்றோம். அதுவே வந்து நான் டாக்கட்டிவா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு தான் பிரச்சனையே. நான் இப்போ ஒரு விஷயம் சொல்றேன் கைஸ், இன்னசென்ட்டா இருந்தாலும் சரி, இன்ட்ரோவர்ட்டா இருந்தாலும் சரி, டாக்கட்டிவா இருந்தாலும் சரி, அவங்களோட ஓன் பேஸ்ல வந்து அவங்க ஒரு லக்கி பர்சன் தான். ஸோ வந்து எல்லாரும் அந்த டாக்கட்டிவ் தான் அப்படின்னு சொல்ல விரும்பல, எல்லாருமே பொதுவாவே அவங்கவுங்க வேஸ்ல வந்து லக்கியா இருக்காங்க, ஆட்டிடியூட்லயும் சரி பர்சனாலிட்டிலயும் சரி. ஸோ எல்லாருமே லக்கி தான். நான் வந்து இவங்க தான் லக்கி அவங்க தான் லக்கின்னு சொல்லி டீக்ரேட் பண்ண ஆசைப்பட்டேன். நீங்க இப்போ ஒரு hostel ல ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா எப்பயுமே நான் ரொம்ப யாரையுமே ட்ரஸ்ட் பண்ணாதீங்க. அது உங்க கூட இருக்கிற roommates ஆ இருந்தாலும் சரி, வார்டனா இருந்தாலும் சரி, இல்ல ஓனரா இருந்தாலும் சரி, ரொம்ப டீப்பான சில விஷயங்களை அவங்க கிட்ட எல்லாம் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. ஏன் அப்படின்னா ஆஹ் நான் சொல்ற அனிதாங்கிற அந்த கேரக்டர் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கே சில பேருக்கு அது நடந்திருக்கு. என்ன ஆயிருக்குன்னா, இந்த அனிதாங்கிற கேரக்டரே சாம்பிளா சொல்றேன். அனிதா வந்து சில சீக்ரெட்டை வந்து சோனல் கிட்ட சொல்லியிருக்காங்க. பட் சோனல் ஒரு ஃபைட்ல வந்து அனிதாவை கொஞ்சம் எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி எல்லாம் இவ என்கிட்ட சொன்னா, இந்த மாதிரி எல்லாம் இவ என்கிட்ட உங்களை பத்தி இவங்களை பத்தி எல்லாம் ஷேர் பண்ணா, இவ வந்து மோசமான பொண்ணு, அனிதா வந்து மோசமான பொண்ணு அப்படின்னு சொல்லி எல்லாம் ரொம்பவே பேசினாங்க. அண்ட் வந்து this is upsetting part அவளுக்கு, அனிதாக்கு. அதனாலதான் சொல்றேன் கைஸ், யாரையுமே சீக்கிரமா ட்ரஸ்ட் பண்ணாதீங்க. அப்படி நீங்க ட்ரஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கும் இதே மாதிரி நிலைமை வர வாய்ப்பு இருக்கு. வார்டனா இருந்தாலும் சரி, ஓனரா இருந்தாலும் சரி, அவங்களோட இது என்ன அப்படின்னா hostel ல பாத்துக்கணும், ஃபீஸ் வாங்கணும். இது ஒண்ணு மட்டும்தான் அவங்களோட மெயின் டார்கெட்டா இருக்கும் மோஸ்ட் ஆஃப் the hostel ல. சோ இந்த மாதிரி எல்லாம் பர்சனல் விஷயத்தை ஷேர் பண்ணிட்டு அதனால பிரச்சனை வந்தா அவங்களுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி தான் பேசுவாங்க. நான் சொல்ல போற கேரக்டர்ஸான அனிதா, சோனல், மோனிகா, பிரீத்தி இவங்க நாலு பேருமே இமேஜினரி கேரக்டர். என்னோட friends அண்ட் சிஸ்டர்ஸ் சொன்ன விஷயங்களை கொஞ்சம் கட் பண்ணி நான் இந்த கேரக்டர்ஸை உருவாக்குனது, ஓகேவா? அவங்க ரியல் கேரக்டர்ஸ் கிடையாது. இப்ப வந்து ஆஹ் சோனல், பிரீத்தி, அப்புறமேட்டு மோனிகா, இவங்க மூணு பேருமே வந்து வார்டன் கிட்ட போறாங்க. இந்த மாதிரி எங்க ரூம்ல வந்து டூ பெட் டெக்கர் இருக்கு, ஐ மீன் கார்ட்டுன்னு சொல்லுவோம் சம்டைம்ஸ், டூ கார்ட் இருக்கிற பெட்டுன்னு சொல்லுவோம் சம்டைம்ஸ், அந்த மாதிரி இருக்கு. எங்களுக்கு வந்து நிறைய பேர் வர வேணாம், எங்களுக்கே வந்து கஷ்டமா இருக்கு, நாங்க நாலு பேரே நிறைய பேர் இருக்கோம், எங்களுக்கு நிறைய பேர் வர வேணாம் அப்படின்னு ஓனர் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றாங்க. யார் யாருன்னா சோனல், பிரீத்தி, அப்புறமேட்டு மோனிகா. போய் கம்ப்ளைண்ட் பண்ணும்போது ஓனரும் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஆனா ஓனருக்கு கோவம். எதனால அப்படின்னு யாரெல்லாம் hostel ல இருக்கீங்களோ அவங்களுக்கு நல்லா தெரியும். ஆஹ் சோ வந்து என்ன பண்றாங்க ஓனர் அப்படின்னா, சரி நிறைய பேர் வராதில்ல, நீங்களும் வந்து நிறைய பேர் வரக்கூடாதுன்னு சொல்ற கம்ப்ளைண்ட் பண்றீங்க. இதுல ஒரு முக்கியமான பார்ட் என்ன அப்படின்னா, சோனல் வந்து ரொம்ப டாக்கட்டிவான பர்சன், கொஞ்சம் தைரியமா எதுனாலும் ஃபேஸ் பண்ணுவாங்க. சோ அந்த மாதிரி சொல்லிட்டனால என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இந்த டூ பெட் இருக்கிற டெக்கர் பெட் பெட்ஸை வந்து ரிமூவ் பண்ணிட்டு அவங்கவுங்க பெட்ரூம்ல ஒரு பெட் இருக்கிற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க ஓனர், hostel ஓட ஓனர். உடனே வந்து இப்ப வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஷெல்ஃபுக்கு பஞ்சம் வந்துருச்சு. எப்பயுமே வந்து ஸ்டூடெண்ட்ஸா இருக்கிறனால அவங்க ஐட்டத்தை வந்து மேல இருக்கிற பெட்ல வச்சுப்பாங்க. இப்ப வந்து ஓனர் இந்த மாதிரி மாத்திட்டனால லாக்கரே இல்ல. சோ வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஆஹ் சோனல் வந்து என்னதான் அவங்க தைரியமான பே ரொம்ப டாக்கட்டிவா பேசினாலும் ஒரு ஷெல்ஃப் சோனல் மட்டுமே ஃபுல்லா யூஸ் பண்றாங்க கீயோட. அப்புறமேட்டு மோனிகாவும் சரி, ஆஹ் பிரீத்தியும் சரி, ரெண்டு பேரும் போய் இந்த மாதிரி எங்களுக்கு லாக்கர் இல்ல மேம், வந்து இந்த மாதிரி பெட்டை மாத்திட்டனால எங்களுக்கு லாக்கர் வேணும், இம்பார்ட்டன்டான ஐட்டம் நாங்க வச்சு லாக் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி எவ்வளவோ கேட்டு எவ்வளவோ த்ரெட்டன் எல்லாம் பண்ணி சோனலை கன்வின்ஸ் பண்ணி, முன்னாடி சோனல் வேணாம்னு சொன்னாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா பேசி கன்வின்ஸ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு தான் சோனல் ஒத்துக்கிட்டு அவங்களோட லாக்கரை விட்டு கொடுத்தாங்க. அந்த ஒரு லாக்கர் மட்டும் தான் அந்த பெட்ரூம்ல இருந்ததே. சோ அந்த மாதிரி இருக்கும்போது ஆஹ் இந்த இஷ்யூஸ் நடந்தனால அனிதா வந்து கேட்கல இந்த மாதிரி லாக்கர் வேணும். ஏன்னா அவங்களுக்கும் தெரியும், ஏன்னா வந்து இவங்க மூணு பேருக்குமே பத்தாது அந்த லாக்கரு, அதோட இவங்களும் அனிதாவோட ஐட்டத்தையும் வச்சா எங்க தொலைஞ்சிருச்சுன்னா அது வேற பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு விஷயமா கன்சிடர் பண்ணி அவங்க கிட்ட லாக்கருக்கான ஸ்பேஸ் கேட்கல. சோ இப்ப இந்த விஷயத்தினாலே என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த நாலு பேருக்கும் சின்ன சின்ன சண்டை வந்தது. இதே மாதிரி உங்களுக்கும் நடந்திருந்ததுன்னா இதை பத்தி கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இதோட என்னோட இந்த ladies ஐ மீன் பெண்கள் விடுதி கதையை வந்து முடிச்சுக்கலாம்னு இருக்கேன். அண்டு இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப thanks. இனிமேலும் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.